வணக்கம். ஓய்வூதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு சற்று முன் தமிழ்நாடு அரசு தரப்பில் புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த வகையை சார்ந்த ஓய்வூதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் ஊக்கத்தொகை வழங்குவதற்காக நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கு மிகை ஊதியம் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் மற்றும் முன்னாள் கிராம அலுவலர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்க நூற்றி எண்பத்தி மூணு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய திருநாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய வகையில் பள்ளிக்கல்வி தொடங்கி உயர்கல்வி வரையில், வேளாண் வளர்ச்சி முதல் தொழில்துறை வளர்ச்சி வரையில், பள்ளி சிறார்களுக்கு காலை உணவு திட்டம் தொடங்கி அவர்தம் ஆற்றலையும் அறிவினையும் பெருக்கிட நான் முதல்வன் வரை, மகளிருக்கு உரிமைத் தொகை தொடங்கி மாணவ கண்மணிகளுக்கு கண்மணிகளுக்கு புதுமை பெண் தமிழ் புதல்வன் வரை துறைதோறும் பல முன்னோடி திட்டங்களை எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் தீட்டி செயல்படுத்தி வருகிறார். நாடு போற்றும் இத்திட்டங்களை கடைக்கோடி மக்களுக்கும் கொன்று சேர்த்திட அயராது பணியாற்றி வரும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவை எழுச்சியோடு கொண்டாடி மகிழ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட நூற்றி எண்பத்தி மூணு கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சுமார் ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் பயன்பெறுவார்கள். இந்த உத்தரவின்படி சி மற்றும் டி பிரிவை சார்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் என்ற உச்சவரம்புக்கு உட்பட்டு மிகை ஊதியம் வழங்கப்படும். தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் பணியாளர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் குறைந்தபட்சம் இருநூத்தி நாற்பது நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்து சில்லறை செலவினத்தின் கீழ் மாத அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் பெறக்கூடிய முழு நேரம் மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் ஆகியோருக்கு ரூபாய் ஆயிரம் சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும்.
மிக முக்கியமாக சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள், முன்னாள் கிராம பணியமைப்பு, முன்னாள் கிராம அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது ஓய்வூதியர்களை பொறுத்தளவில் சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியர்கள், அடுத்ததாக குடும்ப ஓய்வூதியர்கள், முன்னாள் கிராம பணியமைப்பு, முன்னாள் கிராம அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.